நாலு ஆண்டுகள் அமைதியாக இருந்துவிட்டு திமுக திடீர்னு மாணவர்களுடைய பாதுகாப்பிற்கு, மாணவர்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பதற்காக நாங்கள் லேப்டாப் கொடுக்கிறோம் என்று விலையில்லா மடிக்கணினி கொடுத்தாங்க. இப்ப நாலு நாலு வருஷமா நான் புரிஞ்சுட்டே இருந்தீங்க. அதுலயே பாருங்க, லேப்டாப் கொடுத்தாங்க. லேப்டாப்ல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஐயா கருணாநிதி அவர்களுடைய புகைப்படம். ஏதாவது அண்ணா அறிவாலயத்துல அவங்க பேக்கெட்ல இருந்து எடுத்து வந்த காசுல லேப்டாப் வாங்கி கொடுத்த மாதிரி பில்டப் மக்களுடைய வரிப்பணத்தில் கொடுத்ததுதான் கொடுத்துட்டாங்க. லேப்டாப் கொடுத்தோன்னே உடனே நம்ம ஆளுங்க, நம்ம பசங்க உடனே ஸ்டாலின் போட்டோவை கிழிச்சு, ஐயா கருணாநிதி போட்டோவை கிழிச்சு, வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுடைய போட்டோவை ஒட்டியாச்சு. லேப்டாப் இப்படி திறந்து ஆன் பண்ண உடனே அதுலயும் ஸ்டாலின் ஐயா மூஞ்சி, அதுலயும் கருணாநிதி அவர்கள் மூஞ்சி. பசங்க காண்டாயிட்டாங்க. அதுக்கு ஏதோ ஆப் இருக்கா போட்டு டெலீட் பண்ணி தமிழக வெற்றி கழகம் வால்பேப்பர் வச்சாச்சு. சரி, இதுதான் எப்படின்னு பார்த்தா ஒய்ஃபை ஆன் பண்ணிட்டு நேரா யூடியூப்ல போறான். போன உடனே முத பாட்டு உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரன சொல்லுவாங்களே, ஆப்பு கண்ணுக்கு தெரியாது அப்படிப்பாங்களே. ஆனா இந்த இங்க வந்து ஆப்பு கண்ணுக்கு தெரியுது. எப்படி வண்ண தொலைக்காட்சி கொடுத்து திமுக தன்னுடைய ஊழலை அந்த வண்ண தொலைக்காட்சியிலேயே காமித்து தோல்வியை சந்தித்தார்களோ, அதே போன்று இலவச மடிக்கணினியை கொடுத்து அந்த மடிக்கணினியை வாங்கிய எல்லாரும் லேப்டாப் வாங்கிட்டோம், ஓட்டு போடுவோம், ஆனா எங்கள் அண்ணன் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவோம் என்று சொல்கிறார்கள் என்றால் இதுதான்.